சாப்பிடணும் என்கிற ஒரு சித்தாந்தம் மட்டமா போச்சா? இது விமர்சிக்கக்கூடிய சித்தாந்தம் ஆயிடுச்சான்னு சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே மாதிரி இவர்களுடைய முகத்திரை கிழிக்கிற விதமாக பல விஷயங்களை கொண்டு செல்லும். குஜராத்தில் என்ன செஞ்சாங்க? மாட்டுக்கு வந்து மாட்டை வதை செஞ்சா மரண தண்டனை கொடுக்கணும்னு பேசக்கூடியவர்கள், கோமாதாவுக்காக வேண்டி கோசாலை அமைக்க வேண்டும் என்று சித்தாந்தத்தை பேசக்கூடியவர்கள் மனிதர்கள் அறுத்து கொண்டார்களா இல்லையா? ரெண்டாயிரம் பேருக்கு மேல ஒரு மாசத்துல காலி பண்ணாங்க. அப்ப மனித உயிர்கள் வந்து இவர்களுக்கு ஆடு மாடுகளை விட மட்டமாக தெரிகிற இவர்கள் இன்றைக்கு என்ன செய்யறாங்க? ஆஹ் மத நல்லிணக்கத்தை உண்டாக்க போறோம்னு பேசக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கணும். அப்ப நம்ம இந்த பெருநாள் தினத்துல நம்ம ஒரு நிலைப்பாடை எடுக்கணும். நம்முடைய செய்திகள் மக்களுக்கு போய் சேரவில்லை, நமக்குள்ளே தேங்கி கிடக்கிறது. பெருநாளை பத்தி மத்தவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, நம்முடைய பண்டிகைகளை பத்தி தெரிய மாட்டேங்குது, நம்முடைய தத்துவங்களை பத்தி தெரிய மாட்டேங்குது, நம்முடைய கொள்கைகளை பத்தி தெரிய மாட்டேங்குது. அப்ப அவர்கள் தான் இந்து மதத்தினுடைய ஏகபோக பிரதிநிதிகளை போல அவங்களுடைய கருத்துக்களை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களும் புரிய மாட்டேங்குது. அப்ப நம்ம அந்த செய்திகளை எல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு சென்று இதுதான் சரியான நிலைப்பாடு, உங்களை தப்பாக மிஸ்கைடு பண்றாங்க என்பதை புரிய வைக்கிற ஒரு கடமை நமக்கு இருக்கிறது. அவ்வளவு வேண்டாம், இந்த பாபர் மசூதி பிரச்சனை எடுத்துக்கிறங்க. இந்த பாபர் மசூதியை மையமாக வைத்து இவர்கள் வேட்டையாடிய உயிர்கள் எவ்வளவு பேரு? ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது, நானூத்தி ஐம்பது வருஷமாக கட்டப்பட்ட ஒரு பள்ளி இருக்கிறது. அதை இடிக்கிறதுக்காக வேண்டி திட்டமிட்டு ஊர் ஊராக ஊர்வலம் போய் பல ஊர்களை துப்பாக்கி சூடு நடத்தி பல ஊர்களை கலவரத்தை உண்டாக்கி பல ஆயிரக்கணக்கான மக்களை கொன்று குவித்தார்களே. இந்த மாதிரியான மனித குல விரோதிகள் என்ன பேசுனா, மாட்டுக்கு வக்காலத்து வாங்குறதுங்கிற ஒரு பெயர்ல நமக்கு எதிராக இந்து மக்களை உசுப்பி விடுவதற்கு திட்டம் போடுகிறான். இந்து மக்களுக்கு நம்ம எதிரானவர்கள் என்று பிளவை உண்டாக்குவதற்கு திட்டம் போடுகிறான். இவர்களை இந்துக்கள்கிட்ட இருந்து பிரிக்கணும். யார? இந்த தீய சக்திகளை முஸ்லிம்கள்ட்ட இருந்து பிரித்தெடுக்க வேண்டும், இந்துக்கள்ல இருந்து பிரித்தெடுக்க வேண்டும். இவன் சமூக விரோதி என்று இனங்காணப்பட வேண்டும். அந்த மாதிரியான ஒரு கடமை இன்றைக்கு நமக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பாபர் மசூதி பிரச்சனையை பற்றி இன்னொரு செய்தி சொல்ல வேண்டி இருக்கிறது. பாபர் மசூதி இடித்த உடனே என்ன செஞ்சாங்க? அதனுடைய உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக வேண்டி ஒரு லிபர்ஹான் கமிஷன் ஒரு அறிக்கை போட்டாங்க. இது நம்மளை ஏமாற்றுவதற்கு போடப்பட்ட ஒரு கமிஷன் தான். எதுக்கு கமிஷன் போடணும்? ஐ விட்னஸ் வீடியோ சாட்சியோட இடிக்கிறது ஆதாரம் இருக்கிறது, முடிச்சு கேச போட்டு உள்ள போடுவானா என்னமோ தெரியாம ரகசியமா நினைச்சு அதுக்கு தான் கமிஷன் போடுவான். எது கமிஷன் போடுவான்? யார் செஞ்சான்னு தெரியல, எப்படி செஞ்சான்னு தெரியல, இந்த அணைய வைகை அணையை உடைச்சு விட்டாங்க, கமிஷன் போட்டு கண்டுபிடி. ஆனா போட்டாவில ரெக்கார்ட் பண்ணி வீடியோல அறிவிச்சு இத்தனை வந்து இடிக்க போறேன்னு சொல்லி ஊர்வலமா திரட்டிட்டு போய் கடப்பாறையும் கையுமா இடிக்கிறான், அது வீடியோல எடுக்கிறான், உலக நாட்டு தொலைக்காட்சியில ஒளிபரப்புது. இதுக்கு போய் எவனா கமிஷன் போடுவானா? இது விசாரிக்கிற கமிஷனா? நல்லா எவன்லாம் வீடியோல இருக்கான்னு மோத்த மூஞ்சி பார்த்து பார்த்து அரெஸ்ட் பண்ணுவானா? கமிஷன் போடுவானா?
இவர் என்ன செஞ்சாங்க? நமக்கு அநீதி இழைப்பதற்காக, இந்த பாபர் மசூதி இடித்தவர்களை பாதுகாப்பதற்காக வேண்டி லிபர்ஹான்கிறவன் தலைமையில ஒரு கமிஷனை போட்டாங்க. இந்த லிபர்ஹான்கிற ஒரு நீதிபதிக்கு ஒரு தகுதி இல்லாத ஒருத்தனை தூக்கி நீதிபதியா போட்டு எவ்வளவு நாள், பதினேழு வருஷம் விசாரிக்கிறான் இந்த சம்பவத்தை. இன்னும் ஆதாரம் இல்லாம, விட்னஸ் இல்லாம ரகசியமா நடக்குமே, அதுக்கு கூட இத்தனை வருஷம் தேவைப்படாது. பதினேழு வருஷமா விசாரிக்கிறான் யார் இடிச்சது, யார் இடிச்சதுன்னு ஒரு குழந்தைக்கு தெரியும். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல விவரம் தெரிஞ்சவர்களாக இருந்த இந்திய மக்களுக்கு மட்டுமல்ல உலக மக்களுக்கு தெரியும். இடித்தவன் யார், தூண்டியவன் யார், உத்தரவு போட்டவன் யார், பின்னணியில இருந்தது யார், எல்லாருமே உலகத்துக்கு தெரிந்த ஒரு விஷயத்தை ஒரு நீதிபதி எவ்வளவு நாள் எடுத்துக்கிறான்? பதினேழு வருஷம் எடுத்துவிட்டு ஒரு அறிக்கையை கொண்டே கொடுக்குறான். பதினேழு வருஷம் ஆயிடுச்சு. நாற்பத்தி எட்டு முறை நீடிச்சிருக்கிறாங்க. மூணு மாசத்துல அறிக்கை தரணும், இன்னொரு மூணு மாசம் வச்சுக்க, இன்னொரு மூணு மாசம் வச்சுக்க, இன்னொரு ஆறு மாசம் வச்சுக்க. எதுக்காக வேண்டி? இந்த ஆட்சியில இப்ப இருக்கிற காங்கிரஸா இருந்தாலும் சரி, அப்ப ஆட்சியில இருந்த காங்கிரஸா இருந்தாலும் சரி, பிஜேபியா இருந்தாலும் சரி, அந்த அறிக்கை வரக்கூடாதுன்னு நினைச்சான். ஏன்? அறிக்கை வந்து விட்டால் பாபர் மசூதி இடிக்கலன்னு சொல்ல இயலுமா? ஏதாவது ஒண்ணு சொல்லி ஆகணும்ல. அவன் லிபர்ஹான் எவ்வளவு கெட்டவனா இருந்தாலும் இடிச்சதை சொல்லித்தான் ஆகணும், யார் மேலையாவது குற்றத்தை சுமத்தி தான் ஆகணும். அப்படி சொல்லிட்டான்னு சொன்னா நமக்கு நடவடிக்கை எடுக்க இயலுமா? பயப்பட்டாங்க. காங்கிரஸ் எதுக்கு பயப்பட்டான்? இந்த லிபர்ஹான் அறிக்கை வந்து சீக்கிரம் கொடுத்து விட்டால் நம்ம ஆட்சியில் இருக்கும்போது வந்து விட்டது என்று சொன்னா அத்வானி மேல கை வைக்க வேண்டி வரும், வாஜ்பாய் மேல கை வைக்க வேண்டி வரும், ஜோஷி மேல கை வைக்க வேண்டி வரும், அசோக் சிங்கால் மேல கை வைக்க வேண்டி வரும், அந்த மாதிரி பிரவீன் தொக்காடியா மேல கை வைக்க வேண்டி வரும். இதெல்லாம் சரிப்பட்டு வருமான்னு சொல்லி தள்ளிக்கிட்டே வந்தாங்க. நீ இன்னும் லேட் பண்ணு, அவங்க ஆட்சிக்கு ஒரு முறை கொடுத்துட்டு போ, நாங்க ஆட்சியில் இருக்கும்போது கொடுக்காது. அவன் அதே மாதிரி இழுத்தடிச்சு. இதுதான் காரணம். இதுக்கு பிறகு ஆறு மாசம் இந்த அறிக்கையை கொடுக்குறான். பதினேழு வருஷம் கழிச்சு இந்த அறிக்கையை தாக்கல் பண்றான். அப்ப பாராளுமன்றம் நடக்கிறது. அறிக்கை வச்சாங்களா? அறிக்கையை வாங்கின இந்த அரசாங்கம் அறிக்கையை பார்லிமெண்ட்ல வச்சானா? பார்லிமெண்ட்ல வைக்கல. வேற என்ன பண்றான்? அது அடுத்த தடவை பாத்துக்கிறோம்னு சொல்லி ரகசியமா வாங்கி வைத்துக் கொண்டு இப்ப வந்து லீக் பண்றான். அறிக்கை என்ன செய்யறான்? பத்திரிகை மூலமா லீக் பண்ணிட்டு பிரச்சனை அப்படி இந்த காங்கிரஸ்கார மாத்தி விட்டான். என்ன மாத்திட்டான்? எப்படி வெளியானது பஞ்சாயத்து இது? அதான் பஞ்சாயத்து. அதுல என்னடா சொல்லப்பட்டிருக்கு? அதான பஞ்சாயத்து. இடிச்சானா இல்லையா, இடிச்சவங்க நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையான்ற அந்த சர்ச்சைய அப்படியே உல்டா பண்ணி இப்ப என்ன பண்ணிட்டாங்க பேப்பர் காரங்க எழுதுனா, இது எப்படி வெளியானது, எப்படி வெளியானதுதான் விவகாரம் ஆக்கிட்டானுவாங்க. அப்ப நமக்கு எதிராக எப்படி டைவர்ட் பண்றாங்க எல்லாரும் வழங்குதா? இதுல எப்படி வெளியான உனக்கு என்னடா, அதுல உள்ளதுக்கு என்ன செய்ய போற, அந்த அறிக்கையில சொன்னதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போற, யார் மீது குற்றம் சுமத்தி இருக்கிறானோ அவனை பிடிப்பியா, உள்ள பிடிச்சு போடுவியா, அது விவகாரமா? இந்த அறிக்கை எப்படி பத்திரிகைக்கு வந்தது என்று விவகாரமா? கருணாநிதியிலிருந்து ஜெயலலிதா இருந்து இந்தியாவுடைய அரசியல்வாதிகள் பூரா டாபிக் மாத்தி விட்டாங்க. எப்படி மாத்தினா, இது எப்படி வந்தது, இது எப்படி வெளியானது? லிபர்ஹானை கொடுத்துட்டாரா, சிதம்பரம் கொடுத்துட்டாரா, எந்த என்ன, எங்களுக்கு தேவை என்ன, அது உள்ளதுக்கு நடவடிக்கை எடுத்தியா? அப்ப நம்மளை எல்லாரும் கிறுக்கனாக பாக்குறான். இவன் ஒரு பக்கத்துல மாட்டிற்காக கிறுக்கனாக பார்த்தா, அவன் அரசாங்கத்துல இருக்கிறவன் என்ன செய்யறான், நம்மளை பைத்தியக்காரனாக பாக்குறான். ஆ, எப்படி வெளியான விசாரிப்போம், டாபிக் இனிமே இதான் நடக்கும். இனிமே லிபர்ஹான் அறிக்கையில என்னங்கிறது வராது. இது எப்படி வெளியானது என்பதற்கு ஒரு பத்து வருஷம் இருப்பானோ, எப்படி வெளியானது என்பதற்கு ஒரு கமிஷனை போட்டு இது எப்படி லீக் ஆகி போச்சு, பேப்பருக்கு எப்படி கிடைச்சு அப்படின்னா நம்மளுக்கு பிரச்சனை வரும்போதெல்லாம் இந்த மாதிரி செய்யறாங்க. ஏற்கனவே கிருஷ்ணா கமிஷன் அப்படித்தான் செஞ்சாங்க. அவர் நல்ல நீதிபதி. இருக்கிற இந்தியாவில் கூட கமிஷன்லயே ஒழுங்கான முறையில கமிஷன் நடத்தி ஒழுங்கான முறையில ரிப்போர்ட் பண்ண ஒரே ஆள் யாரு? நீதிபதி கிருஷ்ணா. பம்பாயில் நடந்த கலவரம், அந்த மும்பை கலவரம் தொடர்பாக விசாரித்து இவன் இவன்லாம் குற்றவாளின்னு தெளிவா சொன்னார், தண்டிக்கணும்னு சொன்னார். போலீஸ் உயர் அதிகாரிகள் கூட விடல அவர். எந்த அதிகாரி வந்து துணையா இருந்தா, எவன் வந்து இந்த மாதிரி கலவரம் நடக்கின்ற கம்ப்ளைண்ட் பண்ணும் பொழுது வர முடியாதுன்னு விரட்டி அடிச்சான் என்றெல்லாம் ஆதாரங்களோட சொல்லி இவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும்னு அறிக்கை கொடுத்தார் கிருஷ்ணா. காங்கிரஸ் வாங்கின அறிக்கையை நடவடிக்கை எடுத்தாங்களா? இன்னைக்கு வரைக்கும் எடுத்தாங்களா? அப்ப கிருஷ்ணா அறிக்கை கொடுத்து பல வருடங்கள் ஓடிவிட்டது, மும்பை கலவரத்துக்காக நடவடிக்கை இல்லை. அப்ப நம்ம பார்க்கிறோம், நமக்கு எதிராக ஒரு பெரிய ஒரு சதிவலை எல்லா பகுதியிலும் பின்னப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப இதை முறியடிக்க வேண்டுமாக இருந்தால் நம்ம மட்டும் முறியடிக்க இயலாது, நம்ம மட்டும் நம்மளுக்குள்ள பேசிக்கொண்டு முறியடிக்க இயலாது. பல கருத்தரங்குகளை முஸ்லிம் அல்லாத மக்கள் மத்தியிலே போய் இந்த லிபர்ஹான் கமிஷன் என்ன, மாட்டா இருக்கிறதா என்ன, பாபர் மசூதி பிரச்சனை என்ன என்று அவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் ஒன்று திரட்டுவதன் மூலமாகத்தான் இந்த அநீதிகளுக்கு தீர்வு காண முடியும், இதுக்கு ஒரு முடிவு கட்ட முடியும். இந்த பெருநாள் தினத்துல இந்த முடிவை நம்ம எடுக்கணும். நம்ம தனித்து விடப்படுற நிலையில் ஆகிவிடக் கூடாது. மற்ற மக்கள் என்னைய பொறுத்த வரைக்கும், நம்ம நம்முடைய அனுபவத்தை பொறுத்த வரைக்கும், இந்தியாவில் இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற இந்து மக்களை போல நல்ல மக்கள் நீங்க பார்க்க இயலாது. உலகத்துல வேற வேற மதத்தவர்களோடு ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா அவ்வளவு நல்ல மக்கள். ஒரு விஷயம் சரின்னு அப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்கள். நம்ம சொல்லலையே தவிர அந்த மனப்பான்மை இருந்தாலும் நம்ம எல்லாம் முஸ்லீம் ஆனோம் சரின்னு நம்ம அப்பம் பாட்டனுக்கு பட்டனாலும் Islam த்தை ஏத்துக்கிட்டோம். அதே மக்கள் தான் அன்னைக்கு இருக்கிறார்கள். நீங்க சொல்லல, சொல்ற நம்ம தவறிட்டோம். வேற வேற இப்ப கிறிஸ்தவர்கள் மாதிரியா நமக்கு எதிராக சதித்திட்டம் போட்டு நமக்கு அழிப்பதற்காக வேண்டி எல்லா விதமான பிளான் போட்டுக்கிட்டு மேல ஒரு சைவ வேஷம் போடுவாங்க அவங்க. அந்த மாதிரி மக்கள் கிடையாது இந்து மக்களை பொறுத்த வரைக்கும். அவர்கள் நல்ல மக்கள். இந்த தலைவர்கள் தான் மோசமா இருக்கிறார்களே தவிர அந்த இந்து மக்கள் அவ்வளவு நல்ல மக்களாக இருக்கிறார்கள். அவங்கள்ட்ட போய் இவர்களை தனிமைப்படுத்தக்கூடிய விதத்துல இவங்களுடைய அராஜகங்கள், இவங்க செய்யற அநியாயங்கள், இந்த பாபர் மசூதிக்காக வேண்டி வசூல் பண்ணாங்களே பல கோடிகளை, அதை ஒருத்தன் சுருட்டி மாட்டினா பாத்தீங்களா? பாபர் மசூதிக்கு அந்த கமிட்டியில உள்ள ஒரு தலைவனை பல கோடி ரூபாய்களை சுருட்டி ஒரே அமுக்கம் அமைக்கி சிபிஐ மாட்டின கதையெல்லாம் நடந்திருக்கிறது. அப்ப பணம் சம்பாதிப்பதற்காக வேண்டி, இதை வச்சு மக்களை ஏமாத்துவதற்காக வேண்டி பயன்படுத்துகிறார்கள். இதையெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போக வேண்டும். இந்த பெருநாள் தினத்துல இந்த விழிப்புணர்வை பெற்று நம்ம இந்த மக்கள்கிட்ட பிற மக்கள் மத்தியிலையும் Islam த்தினுடைய தத்துவங்களை கொண்டு செல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.